நேற்று நடைபெற்ற முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழா நாணயம் வெளியீட்டு விழாவில் மத்திய ராணுவம் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnathsingh அவர்களும், மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் Murugan அவர்களும், தமிழக மாநில தலைவர் திரு annamalai அவர்களும் கலந்து கொண்டனர். இதில் இது அவர் எப்போ வந்து இதுல கலந்து கொள்ள போறோன்னு அவர் அறிக்கை கொடுத்தாரோ அப்போ அப்போதே அப்போ அப்பிருந்தே சோசியல் மீடியால வந்து ஒரு சிலர் வந்து இது மிகப்பெரிய தவறு, இது எப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாதுன்னு அவங்களுடைய ஆஹ் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்கெல்லாம் வந்து அறிவுரைகள் வழங்கியிருந்தார்கள். ஸோ உங்களுடைய அறிவுரைகள் வந்து அறிவுரைகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா அப்படிங்கிறது அப்புறம் பார்ப்போம். முதல்ல இதை வந்து இவங்க இவங்க இது தேவையில்லை, இது தேவைன்னு சொல்றதெல்லாம் வந்து இவங்க டிசைட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ ஒரு அரசியல் delhi யில் இருக்கிற அரசியல் தலைவர்கள், ஆறு மாநில தலைவர், இவங்கெல்லாம் வந்து இங்க இணையதளவாசிகள் சொல்றதெல்லாம் கேட்டு ஆடிட்டு இருக்க முடியாது. இதை இவங்க நீங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, ஏதோ ஒரு மூவுக்கும் எப்படி ஒரு எந்த ஒரு அரசியல் மூவுக்கும் வந்து பின்னாடி வந்து ஒரு பெரிய கால்குலேஷன்ஸ் இருக்கும். அதுதான் அரசியல். அதாவது இந்திரா காந்தி அவர்கள் madurai க்கு வந்தப்போ மண்டையை பொளந்து ரத்தம் வர வச்ச கருணாநிதி, அதே அடுத்த தேர்தல் வந்தப்போ இந்திரா காந்தி பார்த்து இந்தியாவின் மருமகளை வருக, நிலையான ஆட்சி தருக என்றெல்லாம் பேசியிருக்கிறார். அதே வாஜ்பாய் அவர்கள், இதே வாஜ்பாய் அவர்கள் chennai க்கு வந்தப்போ பாஜக பொதுக்கூட்ட மேடையில் பேசிய கருணாநிதி அவர்கள் பாஜக ஒன்றும் மதவாத கட்சி இல்லை, தீண்டத்தக்காத கட்சி இல்லை அப்படின்னு பேசியிருக்கார். சோ ஆட்சி அதிகாரம் இதை பிடிக்கணும் அப்படின்னா ஒரு சில ஒரு சில மூவ் அட்ஜஸ்ட்மெண்ட் politics, அதாவது ஒரு சில இதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கு தான் வேணும். சும்மா உட்கார்ந்துட்டு நான் வந்து பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு பத்துக்கு பத்துல பத்து பேர் உட்கார்ந்து சொல்லிட்டே இருந்தா வந்து போதாது, ஆட்சியை பிடிக்கணும். அதுக்கெல்லாம் வந்து உட்கார்ந்துட்டு இதை வீட்டுல போடுறதோ இல்லை சோசியல் மீடியால போடுறதோ வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஸோ பாரத் மாதா கி ஜெய் சொன்னா மட்டும் போதாது, ஆட்சியும் பிடிக்கணும். அதுக்கு என்னென்ன வேணுமோ அதைத்தான் மத்திய அரசும் மாநில தலைவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனால அவங்கவுங்க வேலையை பார்க்கறது நலமா இருக்கும்னு நினைக்கிறோம்.